அனைவருக்கும் அன்பு வணக்கம். உங்கள் அன்பு ஜோதிடர் கரூர் ஏ எஸ் சிவகுமார். இது கன்னி ராசிக்கான தை மாத ராசி பலன்கள். தை பிறந்தால் வழி பிறக்கும், உங்கள் வாழ்வில் ஒளி பிறக்கும். இந்த மாதம் உங்களுக்கு என்னென்ன கொடுப்பனை, என்னென்ன அதிர்ஷ்டம் இருக்குன்னு பார்க்கலாம். என்னென்ன தெய்வங்களை நீங்கள் வழிபட்டால் அந்த வழிபாடு உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் என்பதை பார்க்கலாம். கன்னி ராசிக்காரர்களுக்கு அற்புதமான காலகட்டம் இது. இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா தை மாதம் மிகப்பெரிய வெற்றி அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. தை மாதம் நீங்கள் தொட்டது துவங்கும், எதெல்லாம் நினைக்கிறீங்களோ அது வெற்றி பெறும். இந்த தை மாதத்தில் நீங்கள் எதை நினச்சி எந்த தொழிலை சுவ துவங்கினாலும் சரி, எந்த ஒரு விஷயத்தை துவங்கினாலும் அத்தனையும் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றியை கொடுக்கும். இந்த மாதம் வந்து உங்களுக்கு ஒரு அற்புதமான மாதம். இந்த தை மாதம் என்பது நீங்கள் வாழ்க்கையில் எதிர்பார்க்காத எதிர்பார்க்க முடியாத பல்வேறு நன்மைகளை செய்ய போகுது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான விஷயம் இந்த மாதம் நடக்கும். அதை வாய்ப்புகளை, வரக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திங்க. இந்த மாதம் உங்களுக்கு பாருங்கள், குலதெய்வத்தோட அனுகிரகம் உண்டு. அப்போ நீங்கள் என்ன செய்யலாம், குலதெய்வத்துக்கு போய் ஒரு ஒரு முறை வழிபட்டு வரணும். எந்த கிழமையில போகலாம்? சனிக்கிழமை போய் வழிபாடு செய்யுங்க. சனிக்கிழமை என்று குலதெய்வ வழிபாடு செய்வது உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய சகல தோஷத்தையும் நீக்கும். உங்கள் ராசிக்கு மட்டும்தான். உங்கள் ராசிக்கு அதுவும் இந்த தை மாதம் சனிக்கிழமைகளில் குலதெய்வ வழிபாடு மிக மிக சிறப்பு. உங்கள் முன்னோர் தோஷம், பித்தர் தோஷம் எதுவாக இருந்தாலும் அதை இந்த மாதம் நீக்கிரும். பித்தர்கள் வழிபாடு இந்த மாதம் நீங்கள் செஞ்சீங்கன்னா மாபெரும் மாற்றம், வளர்ச்சி, ஏற்றம் உங்கள் வாழ்வில் நிச்சயம் உறுதி. யாருக்கெல்லாம் நல்ல காலம் இருக்குது? திருமணம் செய்யக்கூடிய நபர்கள் நீங்கள் என்ன செய்யலாம்? திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய ஆண்களும் பெண்களும் துர்க்கை அம்மனை வழிபட்டு வாருங்க. அப்படி துர்க்கை அம்மனை வழிபட்டு கொண்டு வரும் பொழுது எவ்வளவு நாட்களாக தடைப்பட்டு கொண்டிருந்த அந்த திருமண வாய்ப்பும் இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. நிச்சயமாக அந்த திருமண வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். தொழில் செய்கிறவங்க என்ன செய்யலாம்? என்னால் நீண்ட நாளாக தொழிலுக்கும், ஏன்னா அவங்களுக்கு ஒரு அற்புதமான காலம் இந்த தை மாதமே பாருங்கள், எல்லாத்துக்கும் சகல ந சகலத்துக்கும் நன்மையை கொடுக்கும். உங்களுக்கு சகல விஷயங்களுக்கும் ஒரு முன்னேற்றமான காலம், உயர்வான காலம், ஏற்றமான காலம், அற்புதமான காலம், ஆனந்தமான காலம். இந்த காலம் போல் ஒரு காலம் உங்கள் வாழ்வில் வராது. அந்த அளவுக்கு உங்கள் காலம் இருக்கின்றது. அப்படி ஒரு அற்புதமான ஒரு காலம் தை மாதம். உங்கள் வீட்டு அருகே இருக்கக்கூடிய குருமார்களுக்கு உங்களால் நான் உதவிகளை செய்யுங்க. ஆசிரியர்களாக இருக்கட்டும், பிராமணர்களாக இருக்கட்டும், கோவில் பூசாரிகளாக இருக்கட்டும், உங்களுக்கு கற்று வித்தையை கற்றுக்கக்கூடிய கொடுக்கக்கூடிய அந்த குருமார்களுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்க. நீங்கள் நினைத்ததோட பன்மடங்கு உங்களுக்கு வெற்றிகள் குவியும் இந்த மாதம். இந்த மாதம் நீங்கள் அதிர்ஷ்டமாக செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, எண் ஒன்று, இந்த ஒன்றாம் நம்பர் வந்து இந்த மாதம் ஃபுல்லாகவே உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும்.
அதற்கு அடுத்தபடியாக உங்கள் அதிர்ஷ்டம் என்னாக பார்க்கிறது? ஆறு. அப்போது ஒன்றாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் உங்கள் வாழ்வில் இந்த மாதம் வரக்கூடிய அதிர்ஷ்ட எண்கள். அதிர்ஷ்ட வர்ணங்கள் பாருங்கள். ஆரஞ்சு நிறமும் மஞ்சள் நிறமும் உங்கள் அதிர்ஷ்ட நிறங்கள். ஆரஞ்சும் மஞ்சளும் இந்த மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கும். வேலைக்கு போகும்போது, ஒரு இன்டர்வியூக்கு போகும்போது, ஒரு பெண் பார்க்க போகும்போது, ஒரு முக்கியமான விஷயங்களுக்கு போகும்போது இது போன்ற ஒரு ஆடை எடுத்து செல்லலாமே. அப்படி ஆடை எடுத்து செல்லும் பொழுது அது உங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கும். எண் கணிதப்படி ஒன்று ஆறு உங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப யோகமான நம்பர்ஸாக இருக்குது. வீடு கட்டுறவங்க இந்த மாதம் வரக்கூடிய வாஸ்து நாளில் நீங்கள் வீடு கட்ட துவங்கலாம், உங்களுக்கு ஒரு வெற்றி உண்டு. எப்படி பார்த்தாலுமே இந்த த கன்னிராசிக்காரர்களுக்கு வெற்றி வெற்றி வெற்றி. அதுதான் இந்த மாதம், தை மாதம் முழுசும் அதுதான். அப்போ என்ன செய்யலாம்? நான் சொன்ன மாதிரி சனிக்கிழமை போய் குலதெய்வ வழிபாடு செஞ்சுடுவாங்க. ஏன்னா தடைப்பட்ட நீண்ட நாள் விஷயங்கள், திருமண விஷயங்களை தடைப்பட்டு கொண்டே இருந்திருக்கும் இது வரைக்கும் உங்களுக்கு. அப்படி தடைப்பட்ட திருமணத்துக்கு நான் துர்க்கை அம்மனை வழிபாட சொல்லியிருக்கேன். துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யுங்க, நிச்சயமாக வரும். அதுலேயும் ஒரு வெற்றியை நீங்கள் அடைய முடியும். படிக்கிற குழந்தைகள் ஒரு இலக்கை நிர்ணயம் செய்து கொண்டு படிக்கும். அந்த குழந்தைகளுக்கும் இந்த மாதத்திலிருந்து ஒரு அற்புதமான வாய்ப்பு உண்டு படிக்கின்ற குழந்தைகளுக்கு. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் மாபெரும் மாற்றங்களை கொடுக்கக்கூடிய மாதம் இந்த தை மாதம். ஆறில் சனி இருக்கு உங்களுக்கு. ஆறாம் பாவத்தில் சனி இருப்பது சகலத்திலே வெற்றியை கொடுக்கும். அஞ்சில் சூரியன் வெற்றி, மூணில் சுக்கிரன், நாலில் செவ்வாய் புதன். சொத்து சொத்து சுக ரீதியாக நீங்கள் எதெல்லாம் முயற்சி செய்கிறீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு ஆதாயத்தை கொண்டு வந்து கொடுக்கும். வண்டி வாகனம் நீண்ட காலமாக இல்லை, வண்டி வாங்கலாமா? நிச்சயமாக இந்த மாதம் வாங்குங்க. இந்த மாதம் நிச்சயம் வண்டி வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். வண்டி வாகனங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது இந்த மாதம். சொத்து சுகம் வாங்கக்கூடிய ஒரு யோகம், வண்டி வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகம், திருமணம் அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு. திருமணத்துக்கு மட்டும் துர்க்கை அம்மன் வழிபாடு உங்களுக்கு அவசியம் தேவை. உங்களால் முடிந்தால் இயலாத நோயாளிகளுக்கு எருமைப்பால் மூலம் செய்யக்கூடிய அந்த தயிர் இருக்குது பார்த்தீங்களா, எருமைப்பால் தயிர், அதை வாங்கி நீங்கள் உங்களால் தானமாக கொடுக்கலாம். இல்லை எருமைப்பால் வாங்கி கொடுக்கலாம். நோயாளிகள் இல்லை, மருத்துவமனையில் இருந்தாலும் அவங்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம். அரசு மருத்துவமனையில் இருக்கவங்களுக்கு, அந்த பக்கம் வேலை செய்கிறவங்களுக்கு, அரசு மருத்துவ தொழிலாளிகளுக்கு எருமைப்பால் வாங்கி கொடுக்கலாம். எருமைப்பாலோட த தயிராக போட்டும் கொடுக்கலாம், இல்லை பாலாகவும் கொடுக்கலாம். இதெல்லாம் நீங்கள் ஒரு தானமாக செய்து கொண்டு வரும்போது இந்த மாதம் உங்களுக்கு மாபெரும் வெற்றியை கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. இந்த மாதம் ஒரு வெற்றி உங்களுக்கு உண்டு, நிச்சயமான வெற்றி, உறுதியான வெற்றி அப்படி சொல்லலாம். மாபெரும் மாற்றம் உங்கள் வாழ்வில் முன்னேற்றம்.
நீங்கள் எதிர்பார்க்காத பல்வேறு விஷயங்கள் இந்த மாதம் நடக்க இருக்கிறது. இறைவனின் துணையோடு இன்னும் பல வெற்றிகளை நீங்கள் சந்திக்க வேண்டும். எவ்வளோ நாள் தான் நான் இப்படி இருக்கேன், கஷ்டத்தோடு இருக்கேன் அப்படின்னா இந்த தை மாதத்துலேருந்து உங்கள் வாழ்க்கை மாறுது. அதுக்கு உண்டான கிரக நிலைகளை நன்றாகவே நீங்கள் பார்க்கலாம். இந்த தை மாதம் முழுவதும் உங்கள் ராசிக்கு ஒரு நல்ல அமைப்பில் தான் கிரகங்கள் இருக்குது. அந்த கிரகங்கள் உங்களுக்கு சொல்வது உங்கள் வாழ்க்கையில் அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு அருமையான தை மாதம். இந்த தை மாதம் நீங்கள் இன்னும் பல வெற்றிகளை பெற, இன்னும் பல முன்னேற்றங்களை பெற முயற்சி செய்வது உகந்தது. குலதெய்வ அருள் உண்டு. விஷ்ணாலயங்களுக்கு செல்லலாம். கடற்கரை கோவிலுக்கு சென்று நீங்கள் வழிபாடு செய்யலாம். அதுவும் உங்கள் வாழ்க்கையில் மாபெரும் மாற்றத்தை கொடுக்கும். கடற்கரை கோவில்கள் மூலம் செய்யக்கூடிய வழிபாடுகள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றத்தை கொடுக்கும். நிச்சயமாக உங்கள் வாழ்வில் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்களை நாங்கள் சொல்லியிருக்கேன். முக்கியமாக இந்த திருமணம் நாள் பார்க்கும்போது நீங்கள் என்ன செய்யலாம், ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு போய் ஒரு பொண்ணு பாருங்கள். பொண்ணு பார்க்க போகிறேன், திருமணமே ஆகலை அப்படின்றவங்க வெள்ளிக்கிழமை என்று இந்த மாதம் தை மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை என்று போய் பெண் பாருங்கள். அந்த பெண் உங்களுக்கு வெற்றிகரமாக மகாலட்சுமி போல இருப்பாங்க. அற்புதமான மகாலட்சுமி உங்களுக்கு வந்து மனைவியாக அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு. திருமணமாகாத பெண்கள் வியாழக்கிழமையிலே சென்று அந்த திருமணத்திற்காக முயற்சி செய்யணும். ஆண்கள் வந்து வெள்ளிக்கிழமையில செய்யணும், பெண்கள் வந்து வியாழக்கிழமையில் திருமணத்திற்காக முயற்சி செய்யணும். படிக்கிற குழந்தைங்க புதன்கிழமை அன்று உங்களது கல்வியை புதுசாக டியூஷன் வைக்கணுமா அதில் வைக்கலாம். இல்லை புதுசாக ஒரு புத்தகம் வாங்கி அதை படிக்கணுமா அதை நீங்கள் புதன்கிழமை என்று செய்யலாம். இதெல்லாம் செய்யும்போது நிச்சயமான வெற்றி உங்களுக்கு உண்டு. பொதுவாக இந்த தை மாதம் கன்னிராசி சேர்ந்த அனைவருக்குமே ஒரு அற்புதமான மாற்றம் மிகுந்த மாதமாக இருக்கும் என்பதில் கொஞ்சம் கூட ஐயமில்லை. உங்களுக்காக, உங்கள் வெற்றிக்காக உங்களுடன் சேர்ந்து நானும் இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறேன். நன்றி. வாழ்க வளமுடன். உங்கள் அன்பு ஜோதிடர் கரூர் ஏ எஸ் சிவகுமார்.